السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فقد قال الله تعالى في القرآن العظيم: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முஸ்லிம் இடத்தில் அடிப்படையாக இருக்கக்கூடிய சில பண்புகள் இருக்கிறது. அப்படி இஸ்லாத்தினால் முஸ்லிம் இடத்தில் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்ட ஒரு நல்ல பண்பில் ஒன்றுதான் பொறுமை, சபூர், விட்டு கொடுத்து போறது, மன்னிப்பது. இது ஒரு முஸ்லிம் இடத்தில் அடிப்படையாக இருக்க வேண்டிய ஒரு நற்குணம். அதாவது பொறுமை என்று சொன்னால் நாம் என்ன விளங்கி வைத்திருக்கிறோம்? கோபம் வரக்கூடிய நேரத்தில் கடைபிடிக்கக்கூடியதான் பொறுமை என்பதாக நாம் கருதுகிறோம். ஆனால் இஸ்லாம் நமக்கு கற்றுத்தரக்கூடிய பொறுமை என்னவென்று சொன்னால், ஒரு போராளி, அறத்திற்காக போராடக்கூடிய ஒரு போராளி, அவன் போராட்ட களத்தில் நிற்கக்கூடிய நேரத்தில் அவனுக்கு பிரச்சனைகள் வருகிறது, மிரட்டல்கள் வருகிறது. அந்த மிரட்டல்களுக்கு, அந்த அச்சுறுத்தல்களுக்கு எதிராக பொறுமை கொள்ள வேண்டும். இதையும் அல்லாஹ்வின் மார்க்கம் பொறுமை லிஸ்ட் வச்சிருக்கிறது. கோபம் வரும்போது பொறுமை கொள்ளணும், துன்பம் வரும்பொழுது பொறுமை கை கொள்ளணும், களத்தில் நின்று போராடக்கூடிய நேரத்தில் பொறுமையை கை கொள்ளணும். அப்போ ஒரு முஸ்லிம் இடத்தில் அடிப்படையாக இருக்க வேண்டிய குணம் என்னவென்று சொன்னால் பொறுமை, மன்னித்தல், விட்டு கொடுத்து போறது.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் நமது தேவைகளுக்காக அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். சிலருக்கு பொருளாதார பிரச்சனை இருக்கு, சிலருக்கு உடல்நல பிரச்சனை இருக்கு. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை இருக்கு. நமது பிரச்சனைகள் தீர்வதற்காக அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கிறோம். நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம், அல்லாஹ்விடத்தில் வேண்டுதல் வைக்கிறோம். நமது வேண்டுதல்களை அல்லாஹ் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் அடிப்படையாக நம்மிடத்தில் இருக்க வேண்டியது பொறுமை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டோரே, யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் என்னிடத்தில் உதவி கேளுங்கள். ஒரு முஸ்லிம் அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கிறார். அல்லாஹ் சொல்றார், நீ என்னிடத்தில் உதவி கேட்பதாக இருந்தால் பிஸ்ஸப்ரி, பொறுமையை கொண்டும், சலா, தொழுகையை கொண்டும் என்னிடத்தில் உதவி கேளுங்கிறார். அப்போ ஒரு பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல ஒரு முஸ்லிம் பதட்டம் அடையக்கூடாது, பரேசான் ஆகக்கூடாது. அந்த நேரத்தில் பொறுமையை கை கொள்ளணும். அல்லாவின் உதவி வரும் வரை பொறுமையை கை கொள்ளணும். அல்லாவின் உதவி, அதாவது நம்பிக்கை இழக்கக்கூடிய கடைசி கட்டத்துக்கு கூட அல்லாவின் உதவி வரும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், முற்காலத்தில் வாழ்ந்த நபிமார்களும் அவர்களோட நம்பிக்கை கொண்ட மக்களும் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்களாம், எங்களுக்கு அல்லாஹ்வின் உதவி எப்போது என்று கேட்கக்கூடிய அளவுக்கு நாம் அவரை அலைக்கழித்தோம். அதாவது எதிரிகள்ட்ட இருந்து அவங்களுக்கு பிரச்சனை வருது, நபியும் அந்த நபியோட நம்பிக்கையை கொண்ட மக்களும் அல்லாஹ்விடத்தில் கேட்டாலாம், அல்லாஹ்வின் உதவி எங்களுக்கு எப்போது? அல்லாஹ் பதில் சொல்றான், இன்ன நஸ்ருல்லாஹி கரீப், அல்லாஹ்வின் உதவி சமீபத்தில் தான் இருக்கிறது, பொறுமையை கை கொள்ளுங்க. அப்ப நம்ம அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம் என்று சொன்னால் பொறுமையை கை கொள்ளும். அல்லாஹ் நமக்கு கொடுக்கும் வரை பொறுமையை கை கொள்ள வேண்டும். தொழுகையின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்கணும். அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ மஸ்ஸாபிரீன், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான். அல்லாஹ் யாரோடு இருக்கிறான்? இன்னல்லாஹ மஸ்ஸாபிரீன், அல்லாஹ் பொறுமையாளர்களோடு இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு போறாங்க. எதிரிகள் பின்தொடர்ந்து வர்றாங்க. அதாவது ஒரு களத்தில் இருக்கக்கூடிய ஒரு போராளி தனக்கு பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய நேரத்துல பயந்துராம பொறுமை கொள்ளுன்னு சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் பண்ணி மதீனாவுக்கு போறாங்க.
பின்னாடி எதிரிகள் பின்தொடர்றாங்க. ஒரு கட்டத்துல நபி அவர்களும் நபியுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரெண்டு பேரும் ஒரு குகைக்குள்ள போய், ஜவுர்னு சொல்லக்கூடிய குகையில போய் தஞ்சம் ஆயிறாங்க, பதுங்கி கொண்டு இருக்கிறாங்க. எதிரிகள் நெருங்கி வர்றாங்க. அந்த நேரத்துல அபூபக்கர் சித்திக் சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, எதிரிகள் நெருங்கி விட்டாங்க என்று சொன்ன நேரத்துல நபி அவர்கள் என்ன சொன்னாங்க? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, பயப்படாதீர்கள், அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான். அந்த இடத்துல நபி அவர்கள் பொறுமையை கை கொண்டாங்க. அல்லாஹ்விடத்துல உதவி எதிர்பார்த்தாங்க. அல்லாஹ்வின் உதவி வந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஃபிரௌனுக்கு பயந்து கொண்டு பனி இஸ்ராயீலை அழைத்து கொண்டு பாலஸ்தீன் போகணுங்கிறதுக்காக ஹிஜ்ரத் பண்ணி போறாங்க. கடல் குறுக்கிடுகிறது. பனி இஸ்ரவேல் எல்லாம் நம்பிக்கை இழந்த நேரத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னாங்க? இன்ன மய்ய ரப்பி, அல்லாஹ் என்னோடு இருக்கிறான். அப்ப பிரச்சனைகள் வரக்கூடிய நேரத்துல, இக்கட்டுகள் வரக்கூடிய நேரத்துல, நமக்கு அது பொருளாதார பிரச்சனையா இருக்கலாம், தொழில பிரச்சனையா இருக்கலாம், குடும்பத்துல பிரச்சனையா இருக்கலாம், சமூகத்தின் பிரச்சனையா இருக்கலாம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் ஒரு முஸ்லிம் பதட்டம் அடையாம பொறுமையை கை கொண்டு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைக்கணும். இது ஒரு முக்கியமான பண்பு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல அடிமைகள் என்று ஒரு இனத்தார் இருந்தாங்க. அடிமைகள் என்றால் யார்? இன்றைக்கு காலத்துல முதலாளி வேலைக்காரன் நம்ம பார்த்திருக்கோம். முதலாளியும் வேலைக்காரனும் அக்ரிமெண்ட் அடிப்படையில தான் செயல்படுறாங்க. முதலாளி சொல்லுவார், நீ இன்னென்ன பணிகளை எனக்கு நீ செய்யணும். வேலையாள் சொல்லுவார், நான் இன்னென்ன பணிகளை செய்தால் எனக்கு நீ இவ்வளவு சம்பளம் தரணும், எனக்கு இந்த வசதிகளை செய்து தரணும். இது ஒரு அக்ரிமெண்ட். இந்த அக்ரிமெண்ட் விரும்பவில்லை என்று சொன்னால் முதலாளியும் திரும்பிக் கொள்ளலாம். இல்லப்பா நீ எனக்கு வேலைக்கு வேண்டாம்னு சொல்லிக்கலாம். அதே மாதிரி ஒரு வேலையாலும் உன்னிடத்தில் என்னால் பணி செய்ய முடியாது, வேலையாலும் விலகிக் கொள்ளலாம். இது முதலாளி வேலையாளுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல அடிமைகள் என்று ஒரு இனத்தார் இருந்தாங்க. அவங்க அக்ரிமெண்ட் போடல. முதலாளிகள் இருக்கிறாங்களே, எஜமானர்கள் இருக்கிறாங்களே, அந்த எஜமானர்களுக்கு சொந்தமானவர்கள் இந்த அடிமைகள். ஒரு எஜமானனுக்கு தங்கம் வெள்ளி அவனுக்கு சொந்தமானதோ, அவனது வீடு அவனுக்கு சொந்தமானதோ, அவனது வாகனம் அவனுக்கு சொந்தமானதோ, அது போல ஒரு எஜமானனுக்கு தன் அடிமையானவன் தனக்கு சொந்தமானவன். ஒரு அடிமை விரும்பினால் உன்னிடத்தில் என்னால் அடிமையாக இருக்க முடியாது, நான் போயிட்டு வரேன்னு சொல்ல முடியாது. எஜமானா பார்த்து இறக்கப்பட்டு உனக்கு நான் விடுதலை தரேன்னு சொன்னா தான் விடுதலை அடைய முடியும். அடிமைகள் இப்படிப்பட்ட அடக்குமுறைக்கு உள்ளானவர்கள் தான் அடிமைகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்துல ஒரு நபி தோழர் தனது அடிமையோட வெளியில வர்றார். எப்படி வர்றாரு? அந்த எஜமானர் என்ன ஆடை அணிந்திருக்கிறாரோ அதே தரத்திலான ஆடையை அவருடைய அடிமையும் அணிந்திருக்கிறார். மக்கள் ஆச்சரியமா பார்க்கிறாங்க. மக்கள் இப்படி பார்த்ததே இல்லை, அரபுகள் இப்படி பார்த்ததே இல்லை. அடிமை என்று சொன்னால் மட்டமான ஆடை அணிபவராக இருப்பார். அடிமை என்பவர் மட்டமான உணவு உட்கொள்பவராக இருப்பார், கடினமான வேலை செய்யக்கூடியவரா இருப்பார். ஆனால் சஹாபாக்கள் பார்க்கிறாங்க, ஒரு எஜமானர், ஒரு சஹாபி அவரது அடிமையோடு வருகிறார். எஜமானர் என்ன தரத்தில் ஆடை அணிந்திருக்கிறாரோ அதே தரத்திலான ஆடையை அடிமையும் அணிந்திருக்கிறார். மக்கள் ஆச்சரியமாக கேட்டார், என்ன நடக்குது, உன்னை போல உன் அடிமையும் உன் தரத்தில் ஆடை அணிந்திருக்கிறான் என்று மக்கள் கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க, ஒரு சம்பவம் நடந்தது. எனது இந்த அடிமையானவர் நான் சொன்ன பணியை செய்யல, எனக்கு கோபம் வந்தது. நான் தெருவில் வைத்து என்னுடைய இந்த அடிமையை நான் கடுமையான வார்த்தைகளால் திட்டிக் கொண்டிருந்தேன். பின்னாடி எனக்கு ஒரு சத்தம் வந்தது, அறியாமை காலத்து பழக்கத்தை நான் காண்கிறேன். இஸ்லாம் வந்துவிட்டது, இஸ்லாம் இது இஸ்லாத்தின் காலம், நீ உன் அடிமையை திட்டிக் கொண்டிருப்பது அறியாமை காலத்து பழக்கம், இஸ்லாத்துக்கு மாற்றம் என்று ஒரு சத்தம் வந்தது. நான் திரும்பி பார்த்தேன், அல்லாஹ்வின் தூதர், உன் அடிமையை திட்டாத, கடுமையான வார்த்தைகளை சொல்லி நீ திட்டாத, இது அறியாமை கால பழக்கம் என்று சொன்ன உடனே நான் ரசூலாட்ட மன்னிப்பு கேட்டுட்டேன், நான் இனிமே இப்படி திட்ட மாட்டேன் யார் சொன்னேன். அப்ப நபி அவர்கள் எனக்கு சொன்னாங்க, நீ எதை உண்கிறாயோ அதையே உன் அடிமைக்கும் உண்ணக்கூடும், நீ எதை உடுத்துகிறாயோ அதையே உன் அடிமைக்கும் உடுத்தப்படும். உன் அடிமையானவர் கடுமையான வேலைகள் செய்யும் பொழுது அவர் விட்டுறாரு, உன் அடிமை உன் அடிமைதான், கடுமையான வேலைகள் செய்யும் பொழுது அந்த காரியத்தில் நீயும் அவருக்கு ஒத்தாசை செய் என்று நபி அவர்கள் சொன்னாங்க. அதனால் என் அடிமை நான் உடுத்தக்கூடிய ஆடை நபி அவர்கள் சொன்னதுனால நான் கொடுத்திருக்கிறேன். என்ன அந்த சாதி? அப்ப யோசிச்சு பாருங்க, தனது அடிமை தனக்கு உரிமைப்பட்டவர், அவரிடத்தில் கூட கோபப்பட்டு திட்டுவதற்கு, அவரை கடிந்து கொள்வதற்கு, அவரை தாக்குவதற்கு அல்லாஹ்வின் தூதர் தடுக்கிறார்கள் என்று சொன்னால், அப்ப நம்ம யாரிடத்தில் நமது கோபத்தை காட்டிக் கொண்டிருக்கிறோம்? நம் மீது அக்கறை இல்லை, நம் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய நமது மனைவி, நம் மீது அன்பு வைத்திருக்கக்கூடிய நாம் பெற்ற பிள்ளைகள், நமது நண்பர்கள், நமது முஸ்லிமான சகோதரர்கள், நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, இவர்கள் மீது நாம் கோபப்படுவதற்கு பொறுமை கை கொள்ளவில்லை என்று சொன்னால் இது ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்கக்கூடிய பழக்கமா? ஒரு அடிமையிடத்தில் கூட, நமக்கு சொந்தமான நமது அடிமையிடத்தில் கூட பொறுமையை கை கொள்ள வேண்டும், கடுமையான வார்த்தைகளை பேசக்கூடாது, கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது என்று நபி அவர்கள் கற்றுத்தருகிறார் என்று சொன்னால் நாம் யாரிடத்தில் கோபப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்?
வரலாற்றுல தனக்கு அநியாயம் செய்த ஒரு கூட்டம் நிக்குது. அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்துல ஒரு நபர் இருக்கிறார். பொதுவாக பொறுமை இருக்கு பார்த்தீங்களா, எல்லா பொறுமையே பாராட்டுக்குரியது அல்ல. இப்போ ஒரு வலியவன் இருக்கிறான், தன்னை விட எளியவனிடத்தில் அடக்குமுறை செய்கிறான். அந்த எளியவன் இவனை எதிர்க்க முடியாமல், அந்த வலியவனோடு எதிர்க்க முடியாமல் பயந்து கொண்டு அமைதி காத்துட்டு போனா இந்த பொறுமை பாராட்டுக்குரியது இல்லை, இது இயலாமை, தனது பலகீனம். ஆனால் ஒருவன் தன் எதிரி வீழ்த்த முடியும், அவன் மீது ஆதிக்கம் செலுத்த முடியும். அந்த கை தன்னிடத்தில் இருந்தும் கூட அவனை மன்னிப்பது, தன்னால் அவன் மீது அதிகாரம் செலுத்த முடியும், அவன் மீது நடவடிக்கை எடுக்க முடியும். அப்படி இருந்தும் அவனிடத்தில் பொறுமை கொள்வதுதான் பொறுமை. வரலாற்றுல இந்த ஒரு வார்த்தை பிரபல்யமான வார்த்தை, லா தஸ்ரீப அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அல் யௌம யக்ஃபிருல்லாஹு லக்கும், இன்று அல்லாஹ் உங்கள் எல்லோரையும் மன்னிப்பானாக என்று ஒரு நபர் சொன்னார். யாரை பார்த்து? தனக்கு மாபெரும் அநியாயம் செய்த ஒரு கூட்டம் தனக்கு முன்னாடி நிற்குது, அவர்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடிய இடத்துல ஒரு நபர் நிற்கிறாரு, யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொந்த சகோதரர்கள் மாபெரும் அநீதம் செய்தார் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. வெளியில உள்ளவங்க நம்ம மன்னிப்பது இருக்கட்டும், முதல்ல நம்ம குடும்பத்தார நம்ம மன்னிச்சு கொள்ளணும். நம்ம குடும்பத்தாரோட நல்லுறவு பேண வேண்டும் என்று இஸ்லாம் அந்த அளவுக்கு வலியுறுத்துகிறது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன், தந்தையின் அதிக பாசத்துக்குரியவர். இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள் 11 பேர் இருந்தாங்க. இந்த 11 சகோதரர்களும் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை கொல்ல திட்டமிட்டார்கள். அல்லது தன் தந்தை விட்டு பிரித்து இவரை அனாதையாக்கி விட வேண்டும், நம் தந்தையிடத்தில் நம் குடும்பத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த சிறுவனாக இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி வீசினாங்க. என்ன காரணம்? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் மகன் யூசுஃபை அந்த அளவுக்கு ஏன் நேசிச்சாங்க? ஏன் என்று சொன்னால், யூசுப் முதலாவதாக யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த நற்குணம், கேரக்டர், மிதமான அளவுக்கு மீறி அழகு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தந்திருந்தான். இது ஒரு பெரிய சம்பவம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் பிற்காலத்துல ஒரு அமைச்சருடைய வீட்டுல வளர்க்கப்படுவாங்க. ஒரு அமைச்சரும் அவருடைய மனைவி தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வளர்த்து கொண்டு இருப்பாங்க. அந்த பெண்ணே, வளர்த்த பெண்ணே யூசுப் நபியுடைய அழகில் மயங்கி யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அடைய ஆசைப்படுவார்.
இது ஒரு பெரிய பிரச்சனையா, எகிப்து நாட்டிலே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அப்ப அந்த அமைச்சருடைய மனைவியுடைய தோழிகள்லாம் அந்த அமைச்சரின் மனைவி அசிங்கமா பேசுவாங்க. இந்த அமைச்சருடைய மனைவி, இந்த அஜீஸுடைய மனைவி தன்னிடத்தில் வேலை செய்யக்கூடிய ஒருவர் மீது மோகம் கொண்டு வழி கேட்டுட்டாங்க. பேசக்கூடிய நேரத்துல இந்த அமைச்சருடைய மனைவி என்ன தெரியுமா செஞ்சா, தன்னை யார் குறை சொன்னார்களோ, நான் இந்த வாலிபன் மீது மோகம் கொண்டேன் என்று எந்த பெண்கள் எந்த தோழிகள் குறை சொன்னாங்களோ அந்த தோழிகளை தன் வீட்டுக்கு வர வச்சு அவங்க கைகள்ல பழங்களை, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற இந்த சம்பவத்தை, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கொடுத்த அழகை போல யாருக்கும் கிடையாது. தன் தோழிகள் கையில பழங்களை கொடுத்து அவர் கையில கத்தியை கொடுத்து நான் சொல்லும் வரை நீங்கள் அறுத்து கொண்டிருக்கணும் என்று சொல்லிவிட்டு அந்த பெண்களுக்கு முன்னால் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வர செய்கிறார். அந்த அமைச்சருடைய மனைவி பழங்களை வெட்டி கொண்டிருந்த பெண்கள் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்துக்கிட்டு இவரை சொல்லியிருக்கார் பழத்தை வெட்டணும்னு. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கண் திருப்ப முடியாம யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து கொண்டு தங்களுடைய கைகளை வெட்டி கொண்டார்கள். அப்ப கேட்ட அமைச்சர் மனைவி, நான் இவன் மீதுதான் மோகம் கொண்டேன் என்று. அப்ப அவ்வளவு பேரழகு. இது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரருக்கு பொறாமை ஏற்படுத்தியது. பிற்காலத்தில் என்ன, இது ஒரு பெரிய சம்பவம். இந்த சகோதரர்கள் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிச்சு தந்தை இடத்திலிருந்து பிரிச்சு அனாதையாக்குனாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை அடிமை கொண்டு போய் அடிமையாக்கப்பட்டார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலைக்கு போயிட்டாங்க. பல ஆண்டுகள் சிறைச்சாலையில் கிடந்தாங்க. இவ்வளவுத்துக்கும் காரணம் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சகோதரர்கள். பின்னாடி என்ன நடந்துச்சு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எகிப்து நாட்டின் பைனான்ஸ் மினிஸ்டரா இருந்தாங்க. கருவூலங்களுக்கெல்லாம் அதிகாரியா இருந்தாங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம். கண்ணியமான இடத்துல வச்சிருந்தாங்க. ஆனால் தனக்கு அநீதம் செய்த அந்த 11 சகோதரரும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம உதவி கேட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து நிக்கிறாங்க. சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கடும் பஞ்சம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி நிக்கிறாங்க. அவங்க முன்னாடி வந்ததுக்கு மேல தெரியுது நமது சகோதரர் யூசுப், இந்த யூசுஃபுக்கு தான் நான் அநியாயம் செய்தோம் என்று தெரிந்த நேரத்துல அப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அந்த மன்னிப்புங்கிற சாமானியமா வராது. எவ்வளவு பெரிய அநியாயம்! தன் குடும்பத்தை விட்டு அனாதையாக்கி பிரிச்சு கொண்டு போனாங்க. தன் சகோதரன் தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அடிமையாக ஆனது. இந்த சகோதரி செயலால தான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையில போய் கிடந்தாங்க. தன் வாழ்க்கையை தொலைச்சிட்டாங்க சகோதரி செய்த அந்த அநியாயத்தினால். அந்த சகோதரர்கள் அடிபணிந்து உதவி கேட்டு வந்து யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முன்னாடி நிற்கிறாங்க. இப்போது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது ஆதிக்கம் செய்யக்கூடியவராக, அவர்கள் மீது அதிகாரம் செலுத்தக்கூடிய இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இருந்து கொண்டு இப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தன் சகோதரரை பார்த்து சொல்றாங்க, லா தஸ்ரீப அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. என்ன நீங்க அடிமையா கொண்டு போய் கொண்டு விட்டீங்களே, என் குடும்பத்தை எங்க அத்தாட்ட இருந்து நீங்க பிரிச்சீங்களே, எவ்வளவு குற்றம் செஞ்சிருக்கீங்க. லா தஸ்ரீப அலைக்கும், உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. அல் யௌம யக்ஃபிருல்லாஹு லக்கும், இந்த தினத்தில் அல்லாஹ் உங்களை மன்னிப்பார், உங்களுக்காக நான் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு தேடுறேன். எவ்வளவு பெரிய பொறுமை!
அப்ப இதெல்லாம் நமக்கு ஒரு முன்மாதிரி. நமக்கு அநீதம் செய்தவர்கள் நமது சொந்தக்காரங்களா இருப்பாங்க. நாம் அவருக்கு அநீதம் செய்திருக்க மாட்டோம், நமது சொந்தக்காரங்க நமக்கு அநீதம் செய்வார்கள். அந்த இடத்துல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி வார்த்தை சொல்லணும். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமல் ஹுசுன், வரலாற்றுல ஆமல் ஹுசுன் என்பது துக்கத்தின் ஆண்டு என்று அழைக்கப்படுகிறது. ஏன் அது அப்படி அழைக்கப்படுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பக்க பலமாக இருந்தவர். இஸ்லாத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் நபி அவர்களுக்கு ரொம்ப ஒரு தைரியம் கொடுத்து பக்க பலமாக இருந்தவர் ரெண்டு பேர். ஒன்று ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி அன்னை கதிஜா தான், இன்னொன்னு ரசூலுல்லாஹ்வுடைய சச்சா அபூ தாலிப். இந்த ரெண்டு பேரையும் அல்லாஹ் ஒரே ஆண்டில் கைப்பற்றிட்டான். ரெண்டு பேரும் மௌத்தாயிட்டாங்க. அதனாலதான் ஆமல் ஹுசுன், துக்கத்தின் ஆண்டு என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அந்த துக்கத்தின் ஆண்டில் அபு தாலிப்பும் இறந்துட்டாங்க. இந்த அபு தாலிப்புடைய முகத்துக்காகத்தான் மக்கத்து முஷ்ரிக்குகள் ரசூலுல்லாஹ் விட்டு வச்சிருந்தாங்க. அபு தாலிப் இறந்து விட்டார், தனக்கு ஆறுதலாக இருந்த மனைவி அன்னை கதிஜாவும் இறந்து விட்டார். இந்த நேரத்துல நபி அவர்கள் தாயிஃபுக்கு போறாங்க. என் மக்கள், என் சொந்த மக்கள், என்னை அல்லாஹ்வின் அசாதிக் என்று அழைத்த என் மக்கள் என்னை புறக்கணிச்சுட்டாங்க, நான் தாயிஃபுக்கு போறேன். அங்க பழங்குடி மக்கள் இருக்கிறாங்க தாயிஃப்ல, நமக்கு உதவி செய்வாங்க, நம்ம மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லிட்டு நபி அவர்கள் ஹிஜ்ரத் பண்ணி தாயிஃபுக்கு போறாங்க. அன்னை ஆயிஷா பிற்காலத்துல ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், உஹது போர்க்களம் என்பது உங்களுக்கு ரொம்ப ஒரு கடுமையான நாளாக இருந்துச்சு. ஆயிஷா கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், உஹது நாளை விட உங்களுக்கு கஷ்டமான ஒரு நாள் என்று எதுவும் உண்டான்னு கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நான் தாயிஃப் போன நாள். அப்ப ரசூலுல்லாஹ்க்கு எவ்வளவு வேதனையை தந்திருக்கும். ரசூலுல்லாஹ் போனாங்க, தாயிஃப் போனாங்க. அங்க உள்ள தலைவர்களை போய் சந்திக்கிறாங்க, பழங்குடி தலைவர்களை போய் சந்திக்கிறாங்க. சந்திச்சு அல்லாஹ் என் மார்க்கத்தை சொல்றாங்க, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ் என்னை தூதராக ஏற்றிருக்கான்னு சொல்லி தலைவர்கிட்ட சொன்ன நேரத்தை தலைவர்கள் கிண்டல் பண்றாங்க. உன்னை விட்டா அல்லாஹ் வேற ஆளே கிடைக்கலையா, உன்னைத்தான் அல்லாஹ் தூதரா அனுப்புனானா, என்னென்ன ரசூலா அசிங்கப்படுத்துறாங்க. நீ நல்ல குடும்பத்தில் உள்ள அந்தஸ்துள்ள குடும்பத்தில் பிறந்தோம் நாங்க கேள்விப்பட்டோம், நீங்க என்ன எங்கிட்ட வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க என்று நபி அவர்களை அனுப்பி விட்டுட்டு அந்த தாயிஃப் நகரத்தில் இருக்கக்கூடிய சிறுவர்களை விட்டு நபி அவர்கள் மீது கல்லெறிஞ்சாங்க. தாயிஃப் நகரத்தில் உள்ள அடிமைகளும் அங்கு இருக்கக்கூடிய சிறுவர்களும் நபி அவர்களை கல்லை வச்சு அடிச்சு வரணும். தாயிஃப் என்பது புது நகரம், ரசூலா ஏற்கனவே போன ஏரியாக்கள். சிறுவர்கள் சின்ன சின்ன பசங்க கல்லை கொண்டு அடிக்கிறாங்க. நபி அவர்கள் நம்ம எங்க போகணும், எங்க இடம் இருக்கு தெரியாம ஓடுறாங்க. ஜைத் அழைச்சிட்டு போறாங்க, ஜைதும் ரசூலா ஓடுறாங்க. கடைசி ஒரு தோட்டத்துக்குள்ள போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. மறைஞ்சு உட்கார்ந்துக்கிட்டு ரசூலா அல்லாட்ட துவா, ரசூலாவுடைய மேனி எங்கும் ரத்தம், ரசூலாவுடைய கால் செருப்பு வரைக்கும் நனைஞ்சது ரத்தத்தால்.
ரசூலா சொல்றாங்க, அவ்வளவு மன உளைச்சல், அவ்வளவு அசிங்கப்படுத்தி அடிச்சு ரசூலா விரட்டி இருக்கிறாங்க. ஒரு தோட்டத்துக்குள்ள போய் ஒளிஞ்சு உட்கார்ந்துட்டு இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்ட்ட துஆ செய்யறாங்க. எப்படி துஆ செய்யறாங்க? நான் மக்களிடத்தில் பலகீனமானவனாக இருக்கிறேன். ரசூலா என்ன சொல்லல, அல்லாஹ் நீ ஏன் எனக்கு உதவி செய்யல? இன்னைக்கு நம்ம சொல்றோம், ஏன் அல்லாஹ் நமக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறான்? ரசூலா அப்படி கேட்கல, நான் என்னிடத்தில் குறை இருக்கான்னு ரசூலா பார்த்தாங்க. நான் தான் தப்பா இந்த மக்கள்கிட்ட சரியா சொல்லலையா, அல்லாஹ் என்ன மன்னிச்சிருந்தாங்க. நான் இந்த மக்கள்கிட்ட சொன்ன இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளல, வேற ஒரு ஆளை நீ அனுப்பியிருந்தா கூட இந்த மக்கள் ஏற்றுப்பாங்க போல, என்ன இந்த மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க, என் மேல கோவப்படாத அல்லான்னு துஆ செய்யணும். அல்லாஹ்வுடைய அந்த அடக்கியாளும் தன்மைக்கு ஒரு லிமிட் இருக்கு. நபி இந்த வார்த்தையை சொன்னோன்னு இவ்வளவு தாக்குதலுக்கு உள்ளாகி நபி அவர்கள் தன்னையே வருத்திக்கிட்டு, நான் தான் சரியில்லையோ, நான் சரியா பணி செய்யோ, வேற ஒருத்தர் நபியா வந்திருந்தா இந்த மக்கள் ஏற்றுப்பாங்க சொல்லி வருத்தத்துல அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாங்க. தனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை மறந்துட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அல்லாஹ் உடனே ஜிப்ரீல் அனுப்பிட்டான். ஜிப்ரீல் ரசூலாட்ட வந்து ரசூலாட்ட யார் ரசூலா, இந்த தாயிஃப் நகரத்து மக்கள் உங்களுக்கு செஞ்ச அநியாயத்தெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்கிட்டு தான் இருக்கான். தாயிஃப் என்பது மலைகளால் சூழ்ந்த பகுதி. இன்னைக்கு வரைக்கும் நீங்க போய் பாருங்க, சவுதி எல்லா இடத்துலையும் ஹாட்டா இருக்கும். ஆனா தாயிஃப் என்பது குழு குழுன்னு இருக்கக்கூடிய ஒரு அருமையான மலை பிரதேசம். ஜிப்ரீல் வந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த தாயிஃப் நகரத்துக்கு, இந்த தாயிஃப் நகரத்துக்கு இப்படி மலைகளுக்கு சொந்தத்துக்குரிய மலக்கள் அல்லாஹ் என்னோட அனுப்பி வைத்திருக்கிறான். இந்த மக்கள் உங்க விஷயத்துல என்ன மீறிட்டாங்க? எப்படி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் வாழ்ந்த மக்களுக்கு எதிராக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார்களோ, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் தன் சமுதாயத்துக்கு எதிராக துஆ செய்தார், அவர்களாம் அழிக்கப்படட்டும் சொன்னார்களோ, இங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டான். அந்த அளவுக்கு தகுதியான மக்கள் இந்த தாயிஃப் நகரத்து தலைவர்களும் தாயிஃப் நகரத்து மக்களும் அந்த அளவுக்கு தகுதியானவர்கள், அல்லாஹ்வின் தண்டனை பெறக்கூடிய அளவுக்கு தகுதியானவர்கள். ஜிப்ரீல் சொன்னார், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் மட்டும் சரி என்று சொல்லுங்கள், இந்த மலைகளை இந்த தாயிஃப் நகரத்தில் நீர் போட்டு அல்லாஹ் நசுக்கி சாகடிக்கிறார். சொல்லுங்க யார் ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் கோவப்பட்டாங்களா? அந்த இடத்தில் நம்மை போன்ற ஆள் இல்லைன்னா அல்லாஹ் தன்னை இறக்குன்னு இருக்கும், விட்டுறாத இறக்குன்னு இருக்கும். முந்தைய நபிமார்கள் கூட கேட்டிருக்காங்க தண்டனை இறக்கு. ஏன்னா ஒரு லிமிட்டுக்கு மேல பொறுமையை மனசை இழந்துருவாங்க. அந்த நேரத்தில் கூட நபி அவர்கள் மன்னிச்சாங்க. வேண்டாம், என்னை கல்லால் அடிச்ச மக்கள், என்னை கேவலப்படுத்தி விரட்டி விரட்டி அடித்த மக்கள், இப்ப அல்லாஹ் அதிகாரத்தை ரசூலுல்லாஹ் கொடுக்கிறான், நீங்க சொல்லுங்க யார சொல்லலாம், இந்த மக்களை நசுக்கிய கொள்றேன். இந்த இடத்துல நபி அவர்கள் சொன்னாங்க, அழிச்சிடாதீங்க, அல்லாஹ் அழித்து விடாதே, இவர்கள் ஈமான் கொள்ளவில்லையானாலும் இவருடைய சந்ததிகளாவது ஈமான் கொள்வார்கள், விட்டு விடு, அல்லாஹ் இவர்களை விட்டு விடு.
பின்னாடி அந்த தாயிஃப் ஹிஜாஸ் மாகாணமே இஸ்லாத்துக்கு வந்து ரசூலுல்லாஹ் வாழக்கூடிய காலத்திலே தாயிஃப்ல இருந்து ஹிஜாஸ் மாகாணமே ரசூலுல்லாஹ்வுடைய ஆளுகைக்கு கீழே வந்துச்சு. இன்னைக்கும் ஹஜ்ஜிக்கு போகக்கூடிய, உம்ராக்கு போகக்கூடிய, டூரிஸ்டாக போகக்கூடிய ஹாஜிகள் உலகத்திலிருந்து, இந்தியாவிலிருந்து, மலேசியாவிலிருந்து, பிற பகுதியிலிருந்து அந்த சவுதிக்கு போகக்கூடிய மக்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடியதாக தாயிஃப் நகரத்து மக்கள் இருக்கிறாங்க. எந்த சமுதாயம் கல்லை கொண்டு நபியை அடித்தார்களோ அவருடைய சந்ததிகள் இந்த ஹித்மத் பண்றாங்க. எங்களுடைய முன்னோர்கள்லாம் எங்க நபியை தாக்கிட்டாங்க, எங்க நபியை அள வச்சுட்டாங்க, நாங்க உங்களுக்கு ஹித்மத் செய்கிறோம் என்று சொல்லி இந்த ஹித்மத் செய்யக்கூடிய நிலைக்கு வந்திருக்கிறாங்க. அப்ப சகோதரர்களே, பொறுமை, மன்னிக்கும் தன்மை என்பது நமக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு குணமாக இருக்கிறது. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட பொறுமை கொள்ளக்கூடிய நற்பண்பை நமக்கு வழங்குவானாக. வாகிரதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்தியாவின் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியானது ஆளக்கூடிய பிஜேபி அரசாங்கத்திற்கு எதிராக ஓட்டு திருட்டை கண்டித்து மக்கள் கையெழுத்து இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நமது பள்ளி வாசலிலும் இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக, பிஜேபி கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஓட்டு திருட்டுக்கு எதிராக நாம் இந்த ஓட்டு திருட்டை உடனே நிப்பாட்டணும், இதுக்கு தேர்தல் ஆணையம் முட்டு கொடுக்க கூடாது என்பதை வலியுறுத்தி எல்லா இடத்திலும் காங்கிரஸ் கட்சியானது இந்திய அளவில் கையெழுத்து இயக்கத்தை கையெழுத்து வாங்கிட்டு இருக்கிறாங்க. இன்ஷா நம்ம பள்ளிவாசல் வச்சிருக்கிறாங்க. அதனால எல்லாரும் தவறாமல் கையெழுத்து போட்டுருங்க ஓட்டு திருட்டுக்கு எதிராக. நாம கூட நினைச்சுக்கிட்டு இருந்தோம், தென்னிந்தியாவில இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் விவரமா இருக்கிறான், என்னடா இவ்வளவு ஜிஎஸ்டி போடுறான், பெட்ரோல் விலையை ஏத்திட்டான், இவ்வளவு அராஜகம் பண்றான், இவ்வளவு மோசமான படு கேவலமான ஆட்சி நடத்துறான், திரும்ப திரும்ப எப்படா வடக்கங்கெல்லாம் ஓட்டு போடுறாங்க, நமக்கு ஆச்சரியமா இருந்தது. ஆனா இப்பதான் உண்மை தெரிய வருது, வடக்குல வாழக்கூடிய மக்கள் கூட பிஜேபி கவர்மெண்ட் விரும்பல. எல்லாரும் மனுஷன் தானே, எல்லாரும் முட்டாளா இருக்க போறான். வடநாட்டில் இருக்கக்கூடிய மக்களும் தெளிவாத்தான் இருக்காங்க, ஹிந்து மக்களும் தெளிவாத்தான் இருக்காங்க. இந்த மோடி, இந்த பிஜேபி கவர்மெண்ட் எவ்வளவு கேவலமான அவங்க தெரிஞ்சுதான் இருக்கிறாங்க. ஆனா வட இந்தியாவில் பூரா இந்த பயிரை ஜெயிச்சதுக்கு காரணம் ஓட்டு திருட்டு, பூரா ஓட்டு திருட்டு. ஆதாரத்தோட கொண்டு வந்து காட்டுறாங்க. சம்பந்தப்பட்ட விட்னஸ் மேடையில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாரு ராகுல் காந்தி.
பேப்பர்ஸ் எடுத்து காட்டுறாரு, எல்லாம் ஓப்பனா இருக்கு, எல்லாம் அசம்ஷன் இல்ல, கெஸ் பண்ணி சொன்னது இல்ல, எல்லாமே ஆதாரப்பூர்வமா கொண்டு வந்து பார்க்கணும். எப்படிலாம் ஓட்டை திருடிருக்காங்க, எத்தனை லட்சம் ஓட்டை திருடிருக்காங்க, ஒரு தொகுதியில, ஒரு சட்டமன்ற தொகுதியில எத்தனை ஓட்டை திருடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமா காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் தேர்தல் ஆணையம் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அதனால மக்களாகிய நாம எல்லாரும் இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக நமது வலிமையான கண்டனத்தை நம்ம பதிவு செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இனி வரக்கூடிய காலங்களில் இந்த பாசிசவாதிகளிலிருந்து அல்லாஹ் ஆட்சியை கைப்பற்றி நல்ல மனித நேயம் உள்ள இந்த நாட்டை நேசிக்கக்கூடிய நல்ல ஆட்சியாளர்கள் நம்மளை ஆள வேண்டும் என்று சொன்னால் இனிமேல் நம்ம நாட்டுல ஓட்டு திருட்டு நடக்கக்கூடாது. அதனால் இன்ஷா அல்லாஹ் எல்லாருமே இந்த ஓட்டு திருட்டுக்கு எதிராக தவறாமல் கையெழுத்து போட்டு போயிருங்க. பெண்கள் சைடும் மேல இருக்குல்ல, பெண்களுக்கும் மேல அந்த பேப்பர்ஸ் வச்சிருக்காங்க, பெண்களும் கையெழுத்து போட்டு போங்க. இன்ஷா அல்லாஹ் வழக்கம் போல மருத்துவ உதவிக்காக வெளியே நிற்பாங்க, தாராளமாக உதவி செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.